மிக சுவையான பால் அரிசி வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஹாய் வியர்ஸ், இன்னைக்கு நாம் ரொம்ப ரொம்ப பழமையான மிக மிக சுவையான ஒரு வடை, அந்த முறை அந்த ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். அந்த வடையோட ரெசிபியை நான் இப்போ சொல்ல போகிறேங்க. ரொம்ப சுலபமானது, ஆனால் ரொம்ப டேஸ்டானது. என்ன ஒரே ஒரு கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னா, யாருக்காவது கொடுத்தீங்க இல்லை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட ஆரம்பித்தா நிறுத்த முடியாது. அது ஒன்று தான், மேலே மேலே சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். ஸோ பண்ணும்போதே கொஞ்சம் நிறைய பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ரெண்டு வடை மூணு வடையோடு இது நிற்கிற வழி கிடையாது. ஸோ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ கவனமாக கொஞ்சம் நிறைய பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னாடி கிராமங்களில் மிக பிரபலமாக இருந்த ஒரு வடையோட ரெசிபி இது. வாங்க ரெசிபிக்குள்ளே போவோம். முதல்ல நாம் அரிசி மாவு ஒரு கப்.